அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஹதை அடைய அஹமதை புகழ்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சுபஹான மௌலிதிலே இப்படி ஒரு வார்த்தையை கொண்டு புகழுகிறோம். வ அன்த ஹக்கன் கியாசுல் ஹல்கி அஜ்மஇஹிம். நபியே நாயகமே, ஒட்டுமொத்த படைப்புகளுக்கும் எங்கள் அனைவருக்கும் உதவியாளர் நீங்களே யா ரசூலல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் நீங்கள் தான் உதவி செய்யக்கூடியவர்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகிறோம். உடனடியாக இந்த வஹாபிகள் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனுடைய ஆயத்தை எடுத்து வருகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான் பாருங்கள், வமாலகும் மின் தூனில்லாஹி வலியும் வலா நசீர். அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு உதவியாளர்களும் உங்களுக்கு பாதுகாவலர்களும் யாரும் இல்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவே நாமும் பார்க்கிறோம், குர்ஆன் ஆயத்திலே அல்லாஹ் தான் உதவியாளன், அல்லாஹ்வை தவிர பாதுகாக்கக்கூடியவனும் உதவியாளனும் யாரும் இல்லை என்று அந்த ஆயத்திலே இருக்கிறது. ஆனால் சுபஹான மௌலிதிலே நாயகமே நீங்கள் தான் எங்களுக்கு உதவியாளர்கள் என்று இருக்கிறது. அப்ப அவர்கள் சொல்லுவது கரெக்டாக தான் இருக்கிறது என்று நாம் யோசிப்போம். ஆனால் இந்த ஆயத்து பக்கராவிலே இருக்கிறது, சூரத்துல் பக்கராவிலே. சூரத்துல் பக்கராவை விட குர்ஆன் முடிந்து விட்டதா? சூரத்துல் மாயிதாவெல்லாம் குர்ஆனிலே உள்ள சூரா இல்லையா? சூரத்துல் மாயிதாவிலே அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுகிறான்? இந்த ஆயத்திலே அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு யாரும் வலி இல்லை, நசீர் இல்லை என்கிறான். ஆனால் அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவிலே என்ன சொன்னான் தெரியுமா? இன்னமா வலியுகுமுல்லாஹு வ ரசூலுஹு வல்லதீன ஆமனு. உங்களுக்கு வலி யார் தெரியுமா? அல்லாஹும் வலிதான், நாயகமும் அவனுடைய ரசூலும் வலிதான், ஈமான் கொண்டவர்களும் வலிதான். அந்த ஆயத்திலே சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு யாரும் பாதுகாவலன் இல்லை, வலி என்ற வார்த்தையை பயன்படுத்தினான். ஆனால் சூரத்துல் மாயிதாவிலே அதே அல்லாஹ் தான் சொன்னால், உங்களுக்கு அல்லாஹ்வும் வலிதான், ரசூலும் வலிதான், ஈமான் கொண்ட விசுவாசிகளும் உங்களுக்கு வலிதான் என்று சொன்னான். ஆக குர்ஆன் ஆயத்தில் ஒரு சில குர்ஆனை ஏற்றுக்கொண்டு ஒரு சில குர்ஆன் ஆயத்தை மறுப்பவர்களை அவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஆனால் நாம் நன்றாக புரிய வேண்டும், சுபஹான மௌலிதிலே நாயகத்தை உதவியாளர் என்கிறோம். காரணம் என்ன? நாளைக்கு மறுமையிலே ஷஃபாஅத் செய்து நம்மை அவர்கள்தான் உதவி செய்து நமக்கு அவர்கள்தான் உதவி செய்வார்கள், நமக்கு உதவி செய்து நம்மை அவர்கள்தான் காப்பாற்றுவார்கள் என்பதால் நாம் உதவியாளர் என்று சொல்லுகிறோம். எனவே இது குர்ஆன் ஆயத்திலே உள்ளதுதான், ஹதீஸிலே உள்ளதை தான் நாம் சொல்லுகிறோம்.